நம்முடைய திருநாவுக்கரசு பெருந்தகை பெருமானுடைய திருமேனியை காணாது இந்த இடத்தை விட்டு அகலமாட்டேன் அப்படின்னு அமர்ந்துட்டார். மண் வண்ணம் கண்டு நான் உம்மை வணங்கி அன்றி போகேன். உன் திருமேனியை கண்டு வணங்காம இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று தனக்குள்ளேயே உறுதி கொண்டார். யாரிடத்து அவர் பேசலை. அவர் பின்பற்றிய ஒரு நெறி என்னன்னு கேட்டால், உணவு எடுத்துக்கொள்ளலை, யாரிடத்தும் பேசவும் செய்யல. ஆக உண்ணா நோன்பு அப்படிங்கிற ஒரு நோன்பை உலகத்துக்கு முதல் முதலாக அறிவித்த இடம் இந்த இடம்தான். நம்ம இதற்கு பிறகுதான் உலக வரலாற்றில் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். உலகியல் நிலையில் அரசியல் சூழலை நின்று பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான் அகிம்சை என்கிற போராட்டத்தை முன்னெடுத்தவர் அப்படின்னு இன்னைக்கு புத்தகத்தை படிக்கிறோம். ஆனால் இவர்களெல்லாம் முன்னெடுப்பதற்கு முன்பு அகிம்சை நெறியில ஒரு போராட்டத்தை உலகத்துக்கு காட்டியவர் திருநாவுக்கரசு பெருமான். இதெல்லாம் சமயமாக போயிட்டதுனால இது வெளியே போகாமலே போயிடுச்சு. அது குறிப்பாக சைவத்தில் சொல்லப்பட்டதுனால இது உலகத்துக்கு போகாம. இப்போ முதல் கண் தானம் கொடுத்தவர் யார்? கண்ணப்பர். சொல்லாமல் விட்டுட்டோமே. அது மாதிரி மௌனமாக போராடுதல், அடுத்து உண்ணா நோன்பு என்கிற முறையில் போராடுதல் என்பதை உலகத்துக்கு முதல் முதல் கொடுத்தவர் திருநாவுக்கரசு பெரும். அவர்தான் இந்த போராட்டத்தை முதல் முதல் இப்படியும் போராடலாம் அப்படின்னு உலகத்துக்கு சொன்ன இடம் பழையாறை. இந்த செய்தியே நமக்கு தெரியாது. சைவத்தில் இருக்கிற பலரும் கூட இது வரைக்கும் அறியாமல் கூட இருப்பாங்க. ஆக உண்ணா நோன்பு என்பதும் யாரிடத்து பேசாதிருத்தல் என்பது எதுக்கு? ஒரு குறிக்கோள் நிறைவேறும் வரை உணவெடுத்துக் கொள்வதில்லை அப்படின்னு இருக்கிறார். அதான் வண்ணம் கண்டு நாம் உம்மை வணங்கி அன்றி போகேன். உன் திருமேனியை பார்க்காம உன் திருமேனியை வணங்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன் என்று எண்ணம் முடிக்கும் வாகீசர். இந்த எண்ணத்தை முடிக்க வேண்டும். வணங்கி வணங்காமல் போக மாட்டேன் என்ற உறுதிப்பாட்டை நிறைவேற்றுவதற்காக வாகீசர் அமுது செய்யாதே, உணவே எடுத்துக்கொள்ளலை, அமைதியாக உட்கார்ந்துட்டார்.